ஆவடி புனித அந்தோணியார் திருத்தலத்தில் இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கி தொடர்ந்து 6 நாட்கள் நடைபெறும் 74வது ஆண்டு தேவாலய திருவிழா. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் உள்ள புனித அந்தோணியார் திருத்தலத்தின் 74வது ஆண்டு விழா ஜூன் மாதம் 11ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி 12ஆம் தேதி ஜெபமாலை நவநாள் திருப்பலி, 13ஆம் தேதி ஜெபமாலை நவநாள் திருப்பலி, 14ஆம் தேதி நற்கருணை பெருவிழா, நற்கருணை பவனி, 15ஆம் தேதி ஆடம்பர தேர் திருவிழா, ஆடம்பர தேர்பவனி மற்றும் வருகிற 16ஆம் தேதி திருவிருந்து விழா மற்றும் திருக்கொடி இறக்கம் என 74வது தேவாலய திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது என்றும் ஆவடி, திருநின்றவூர், திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் சுமார் 25,000த்திற்கும் மேற்பட்ட அனைத்து மதத்தினரும் இந்த திருவிழாவில் கலந்து கொள்வார்கள் என்று தேவாலய பங்கு தந்தை திரு லாரன்ஸ் ராஜ் தெரிவித்தார்.
அன்பார்ந்த மீடியா நண்பர்களே, முதற்கண் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆவடி அந்தோணியாருடைய திருத்தலத்திற்கு வந்திருக்கிற உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நாளைய தினம் ஜூன் மாதம் 11ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் 6 நாட்கள் கோடி அற்புதர் புனித அந்தோணியாருடைய திருவிழாவை இந்த ஆவடி திருத்தலத்தில் கோலாகலமாக கொண்டாடவிருக்கிறோம். 74வது ஆண்டு திருவிழா இது. இந்த வட்டாரத்தில் சீரும் சிறப்புமிக்க மிகப்பெரிய திருத்தலமாக இருப்பதுதான் இந்த ஆவடி புனித அந்தோணியாருடைய திருத்தலம். நடக்கப் போகிற இந்த திருவிழாவில் நீங்கள் அனைவரும் குடும்பத்தோடு கலந்து கொண்டு புனித அந்தோணியாருடைய பரிந்துரையாலும் வேண்டுதலாலும் இறை ஆசிரியரை நிறைவாய் பெற்றுச் செல்ல வேண்டும் என்று சொல்லி உங்களை அன்போடு நான் வருக வருக என்று சொல்லி வரவேற்கின்றேன். இந்த 6 நாட்கள் நடைபெறும் விழாவில் முதல் நாள் கொடியேற்றம் 11ஆம் தேதி மேதகு ஆயர் விசுவாசம் செல்வராஜ் அவர்கள் தலைமையிலே கொடியேற்றப்பட்டு வழிபாடுகள் நடைபெறும். 14ஆம் தேதி மேதகு நீதிநாதன் செங்கல்பட்டு மறைமாவட்ட ஆயர் தலைமையிலே சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். 15ஆம் தேதி மாலையில் தேர் திருவிழாவாக கொண்டாடுகிறோம். இந்த வழிபாட்டை சென்னை மயிலை உயர் மறைமாவட்டத்தினுடைய பேராயர் மேதகு ஜார்ஜ் அந்தோணிசாமி ஆண்டகை அவர்கள் நடத்தி தருவார்கள். எல்லாரையும் ஆசீர்வதிப்பார்கள். 16ஆம் தேதி திருவிழா நாளாக கொண்டாடுகிறோம். அன்று காலை தருமபுரி ஆயர் மேதகு லாரன்ஸ் பயஸ் ஆண்டகை அவர்கள் கலந்து கொண்டு எல்லாருக்கும் இறை ஆசிரியரை அளிப்பார்கள், வழிபாட்டை நடத்துவார்கள். மாலை 6:30 மணி அளவில் கொடி இறக்க வழிபாட்டோடு இந்த திருவிழாவானது நிறைவு பெறும். ஏறக்குறைய 15,000 மக்களுக்கு மேல் இந்த திருநிகழ்வுகளிலே திருவிழாவிலே கலந்து கொள்வார்கள். உலகத்தின் எத்திசையிலும் இருக்கிற மக்கள் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மாதா தொலைக்காட்சியிலே இந்த 15ஆம் தேதி நிகழ்வு முக்கியமாக ஒளிபரப்பப்படுகிறது. மற்ற யூடியூபுகள், வாட்ஸ்அப் வழியாக, மற்ற நண்பர்கள் வழியாக பல பேர் பார்ப்பதற்கு வழி செய்யப்பட்டிருக்கிறது. மற்றபடி மக்கள் வந்து போவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. மெயின் ரோட்டில் இருக்கிற காரணத்தால் பஸ் வசதி அதிகமாக இருக்கிறது. பக்கத்திலேயே ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறது, ஆவடி ரயில்வே ஸ்டேஷன். ஆகையால் மக்கள் வந்து போவதற்கு எந்த விதமான தடங்களும் இல்லை. ஏராளமான பார்க்கிங் வசதி இங்கே இருக்கிறது. பள்ளிகள் பக்கத்தில் இருக்கிற காரணத்தால் வாகனங்களை அங்கே பார்க் செய்து கொள்ளலாம். மற்றபடி வருகின்ற மக்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக காவல்துறையைச் சேர்ந்தவர்கள், மாநகராட்சியைச் சேர்ந்தவர்கள், மற்ற வாலண்டியர்ஸ் எல்லாரும் இங்கே இருந்து உதவி செய்வார்கள். ஆகிய இந்த திருவிழா சிறப்பான முறை நடைபெற வேண்டும். ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இதில் கலந்து கொள்ள வேண்டும். ஆண்டவனுடைய அருளையும் ஆசிரியரையும் நிறைவாக இந்த ஜூன் மாதத்தில் கோடி அற்புதர் புனித அந்தோணியார் வழியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் ஜெபியுங்கள். உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்திப்போம். எல்லாருக்கும் தெரியும், கோடி அற்புதர் அந்தோணியார் ஜாதிகளுக்கும் மதங்களுக்கும் அப்பாற்பட்ட ஒரு புனிதர். எல்லா மக்களையும் தன் பிள்ளைகளாக அன்போடு வரவேற்று எல்லாருக்கும் ஆசீர் வழங்குகின்றவர். கண்டிப்பாக இந்த திருவிழா நாட்களிலே, 6 நாட்களிலே நமக்கு அவருடைய ஆசீர்வாதங்கள் நிறைவாய் கிடைக்கும். எல்லோரும் வாருங்கள்.
ஐயா, இந்த ஆலயம் வந்து எத்தனை ஆண்டுகள் பழமையானது? இதில் என்னென்ன நடக்க போகுது? கடந்த ஆண்டு எந்த மாதிரி பண்ணீங்க? எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க? இந்த ஆண்டு எவ்வளோ பேர் எதிர்பார்க்குறீங்க?
இந்த கோடி அற்புதர் அந்தோணியாருடைய திருத்தலம் ஆவடி மெயின் ரோடிலே அமைந்திருக்கிறது. திருவள்ளூர், சென்னை திருவள்ளூர் ஐ ரோடிலே அமைந்திருக்கிறது. இந்த வருடம் இந்த ஆலயத்தின் திருத்தலத்தின் 74வது வருட திருவிழாவை கொண்டாடுகிறோம். கடந்த 73 ஆண்டுகளாக இந்த திருத்தலம் பேரும் புகழும் பெற்று சிறப்பு பெற்று வளர்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த வருடம் ஏறக்குறைய 10,000த்திற்கு மேல் மக்கள் பங்கு கொண்டு இந்த திருவிழாவை சிறப்பித்தார்கள். இந்த வருடம் 15,000த்திற்கு மேல் கண்டிப்பாக வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இங்கே மிக முக்கியமான நாள். தீயாவிகளால் பாதிக்கப்பட்டவர்கள், பலவிதமான குழந்தை வரம் வேண்டும் என்று நினைப்பவர்கள், வேலை வாய்ப்புக்காக வருகிறவர்கள், நோய் நொடியால் வருந்துகிறவர்கள் எல்லோரும் வந்து ஜெபிக்கிறார்கள். ஏராளமான புதுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நீங்களும் வந்து இந்த புதுமைகளை கண்ணால் பாருங்கள். அவங்க.